ஒரு நாள் நமது கடற்படை கப்பல்கள் மீண்டும் நமது கடலில் மிதக்கும். பின்னர் நமது இளைய தலைமுறையினர் நமது கடலில் அச்சமின்றி சுதந்திரமாக சுற்றித் திரிவார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் வணக்கம் தலைமைகளே. தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பற்படை உலக வரலாற்றிலேயே தோன்றிய, உலக சரித்திரத்தில் தோன்றிய போராளி குழுக்களில் கப்பற்படையை வைத்திருந்த ஒரே ஒரு போராளி குழு தமிழீழ விடுதலை புலிகள் தான். எண்ணிக்கையில் வந்து இவருடைய கப்பல்கள், படகுகளின் எண்ணிக்கையில் பார்க்கும்போது 500லிருந்து 1000 வரை விசைப்படகுகள் மற்றும் இயந்திர படகுகள், ஆயுத படகுகள் வைத்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதை வைத்து பார்க்கும்போது இன்றைக்கு 195 நாடுகளில் கிட்டத்தட்ட 125 நாடுகளில் கூட இந்த எண்ணிக்கையில் கடற்படையில் அவர்களின் கப்பல்கள் நிச்சயமாக இருக்காது. இவர்கள் நடத்திய தாக்குதலை போல 195 நாடுகளில் 185 நாடுகள் கூட விடுதலை புலிகளின் கடற்படையினர் நடத்திய தாக்குதலுக்கு இணையாக தாக்குதலை நடத்தியிருக்க மாட்டாங்க. இதை பார்ப்பதற்கெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், கேட்பதற்கும் பிரமிப்பாக இருக்கும். அதுவுமே அன்றைய விடுதலை புலிகளின் படகுகளை, போர் படகுகளை நீங்கள் பார்க்கும்போது மிக பிரமிப்பாக இருக்கும். இந்த பதிவில் வந்து அவ்வப்போது அவர்களின் படகுகளை, நிஜமான புகைப்படங்களை இதில் இணைக்கிறேன். தமிழர்கள் என்றாலே மாவீரத்திற்கு சொந்தமானவர்கள். உலகத்தில் உள்ள எந்த மூலையில் உள்ள தமிழனும், அது தமிழனும் சரி தமிழச்சியும் சரி, மாவீரத்திற்கு சொந்தமானவர்கள். பேரன்பும் அவர்களிடம் இருக்கும், பெரும் கோபமும் அவர்களிடம் இருக்கும். எந்த ஒரு காரணம் கொண்டும் வலுவிழந்த மக்களை காயப்படுத்தியதாக தமிழனிடம் வரலாறே கிடையாது. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளைப் போல ஒரு அப்பாவி ஆயுதமில்லா மக்களை தாக்கிய வரலாறு விடுதலை புலிகளுக்கு என்றுமே இருந்தது கிடையாது. ஒருவேளை இலக்குகளை தேர்ந்தெடுத்த இலக்குகளை அழிக்கும் போது இடைச்சல்களாக அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டது உண்டு. ஆனால் போர்க்களத்தில் இது நிச்சயமாக தவிர்க்க இயலாத ஒன்று இது. மற்றபடி ஒரு வலுவிழந்தவர்களிடம் தங்கள் வீரத்தை காட்டியவர்கள் அல்ல தமிழீழ விடுதலை புலிகள். இந்தியா வந்து பல ஆயிரம் ஆண்டு வரலாற்றுக்கு சொந்தமானது. இந்த இந்தியாவை ஆண்ட மன்னர்களை பற்றி வரலாறு எழுதும்போது, ஏன் தமிழில் கூட நம்ம வரலாறு படிக்கும்போது அசோகர் படிக்கிறோம், பெருமையா பேசுவாங்க, வீர சிவாஜின்னு பேசுவாங்க, அவுரங்கசீப்பை பத்தி படிக்கிறோம், நெப்போலியனை பத்தி படிப்போம், அலெக்சாண்டரை பத்தி படிப்போம். ஆனா இவர்களை எல்லாவற்றையும் தாண்டி மாவீரத்திற்கு சொந்தக்காரர்கள் தமிழ் மன்னரான சோழர்கள் மட்டுமே. இந்திய வரலாற்றிலும் சரி, உலக வரலாற்றிலும் சரி, சோழ மன்னர்களுக்கு இணையான மாவீரம் கொண்டவர்களை யாருமே பார்க்க முடியாது. குறிப்பாக இந்திய வரலாற்றில் இந்தியாவை தாண்டி உலகங்களுக்கு சென்று அந்த நாட்டை சண்டையிட்டு பிடித்த வரலாறு உடைய ஒரே மன்னர்கள் சோழ மன்னர்கள் மட்டுமே. ஆனா தமிழ்ல படிக்கும்போதே அவர்களுடைய வரலாறு மட்டுப்படுத்தி தான் சொல்லப்படுது. நீங்க வட இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இருக்காது. ஆனால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய வீரத்திற்கு சொந்தமான மன்னர்கள், அதை நிரூபித்து காட்டியவர்கள், உலகத்தை பிடித்து நிரூபித்து காட்டியவர்கள் சோழ மன்னர்கள் மட்டுமே. குறிப்பாக ராஜேந்திர சோழன் 26ஆம் தேதி ஜூலை மாதம் 971ஆம் வருஷத்துல பிறந்தார். இந்த பிறந்த நாளெல்லாம் மிகப்பெரிய அளவு கொண்டாடி இருக்கணும். ஆனால் இந்த பிறந்த தினம் யாருக்குமே தெரியாது. அவர் இந்தியாவை தாண்டி சென்று Indonesia, Sumatra, Malay Peninsula, Myanmar, Cambodia, Vietnam, மாலத்தீவு, லட்சத்தீவு இதை போன்ற பிற நாடுகளை பிடித்து தனது செல்வாக்கை, ஆட்சியை நிறுவியவர் ராஜேந்திர சோழன். அவருமே எக்காரணம் கொண்டும் அந்த அந்த மக்களை, அப்பாவி மக்களை தொல்லைப்படுத்தியதோ துன்புறுத்தியவரோ கிடையவே கிடையாது. அநேக இடங்களை பிடித்து விட்டு அவர்களுக்கே திருப்பி கொடுத்திருக்காரு. அங்கே ஆட்சி செய்யும்போது கூட பொற்கால ஆட்சியை உலகம் புறம் கொடுத்தவர் ராஜேந்திர சோழன். அந்த காலகட்டத்தில் சோழர்களின் கப்பற்படை தான் உலகத்திலேயே மிக வலிமையான கப்பற்படை. அதன் மூலமாக தான் இத்தனை நாடுகளை அவங்க பிடிச்சாங்க. இப்போ நம்ம இந்திய பெருங்கடல் அப்படின்னு பெருமையாக சொல்லுவோம். அது அன்றைக்கு சோழருக்கு ஏரியாக இருந்தது. சோழர்களின் ஏரி தான் இந்திய பெருங்கடல். அந்த பெருங்கடலை அவங்க ஏரியை தாண்டுவது போல தாண்டி சென்று கொண்டிருந்தார்கள். அதே வீரத்தை தற்சமயம் நான் பார்த்தது தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பற்படையை தான் பார்த்தேன். அவங்களுடைய ஆட்சி காலத்தில், அந்த காலகட்டத்தில் அந்த கடல் பகுதியில் அச்சமின்றி வணிக கப்பல்கள் நகரலாம், போகலாம். இந்த கடற்கொள்ளையர்கள், ஆட்கடத்துபவர்கள் யாருக்குமே அங்கு இடம் இருக்காது. நிச்சயமாக புலிகள் அந்த அளவுக்கு ஒரு கண்ணியத்துடன், நேர்மையுடன் அந்த பகுதி கப்பல் வணிகத்தை அனுமதித்து கொண்டிருந்தாங்க.
எத்தனை விலை உயர்ந்த சரக்குகள் அந்த கப்பல் இருந்தாலும் சரி, புலிகள்கிட்ட மட்டும் சொல்லிட்டா போதும், மிக பத்திரமாக அந்த பகுதியில் அந்த சர்வதேச கப்பல்கள் கடந்து செல்லும். அதே சமயத்தில் எதிரிகள் வந்து நடுங்குவாங்க. சிங்கள காடை அவருடைய கப்பற்படை புலிகளின் கப்பற்படையை கண்டு ரொம்ப நடுங்குவாங்க. உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது இலங்கை அரசாங்கம் அந்த கப்பற்படைக்கு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அது என்னன்னா, மொத்தமா 20 போர் கப்பல்கள், படகுகள், பெரிய கப்பல்கள் சேர்ந்து 20 ஒன்னா சேர்ந்து நீங்க கடல்ல நகருங்க, இல்லைன்னா புலிகள் அதை தகர்க்கிறார்கள் சொல்லி புலிகளுக்கு பயந்து தன்னம் தனியாக கப்பலை ஓட்டாம 20 கப்பல்களை ஒட்டு மொத்தமாக நகர்த்தி செல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான கப்பலுக்கு அவ்வளவு பாதுகாப்பு கொடுத்த புலிகள் அதே சமயம் எதிரியை அந்த அளவுக்கு குலை நடுங்க வைத்தார்கள். இதைத்தான் தமிழர்களின் பேரன்பும் பெருங்கோபம் என்று சொல்வது. அன்றைய காலகட்டத்தில் புலிகள் வந்து உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் புலிகள் என்ற பெயரை கேட்டால் சிங்கள இராணுவ காடையன் அவனுடைய ஆடையிலேயே சிறுநீர் கழித்து விடுவான், மலம் கழித்து விடுவான். அந்த அளவுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னென்னமோ பேசுறாங்க எல்லாருமே. அன்றைய காலகட்டத்தில் இந்த அளவுக்கு தொடை நடுங்கியாக இருந்தார்கள் இந்த சிங்கள காடை இராணுவத்தினர். சுதந்திர தமிழ் ஈழம் என்பது 3 புறம் கடல் அன்னையாலும் ஒரு புறம் எதிரி சிங்கள நாட்டாலும் சூழப்பட்டதுதான் சுதந்திர தமிழ் ஈழம். அவர்கள் எதிரி சிங்கள நாட்டை தாண்டி இந்தியாவை, உலகத்தின் பிற நாடுகளை அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக கடல் வழியாக தான் சென்றடைய வேண்டும். ஆனால் நாளை சுதந்திர தமிழீழ மக்கள் நிச்சயமாக இந்தியா உட்பட உலக நாடுகளை வான்வழியாக, கடல் வழியாக, தரை வழியாக சென்றடைவார்கள் என்று நிச்சயம் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. 3 புறம் கடல் இருந்ததாலும் மற்றும் உலக நாடுகளை கடல் வழியாக தொடர்பு கொள்வதுதான் ஒரே வழியாக இருந்ததாலுமே புலிகளுக்கு கடற்படை வேண்டும் என்று நிச்சயமான அவசியமானது. ஒரு கப்பற்படையை உருவாக்குவது மிக சிரமமாக காரியம், மிக அதிக பொருட்செலவை அது எடுக்கும். 1983 இந்தியாவில் ரா உளவு பிரிவு மூலமாக புலிகளுக்கு இந்தியாவில் ஆயுத பயிற்சி அளிக்கப்பட்டது. அன்று வந்து அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தார். நிச்சயமாக அன்னை இந்திரா காந்தி அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆட்சியில் தொடர்ந்து இருந்தால் நிச்சயமாக தமிழ் ஈழத்திற்கு ஒரு நல்ல விடிவு பிறந்திருக்கும். அன்றைய காலகட்டத்தில் 1983 இந்தியாவிலிருந்து எரிபொருட்கள், நிவாரணப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆயுதங்கள் தமிழ் ஈழத்துக்கு எடுத்து செல்லப்படும் கடல் வழியாக. அப்ப இந்திய கப்பற்படை அதை அனுமதித்து விடுவாங்க. ஆனால் சிங்கள கப்பற்படை அநேக தடவை அதை தாக்கி அழித்த வரலாறு உண்டு. அப்பொழுது புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு நிச்சயமாக ஒரு வலிமையான கடற்படை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முதலில் இந்தியாவிலிருந்து தமிழீழத்துக்கு செல்லும் படகுகளுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வண்ணமாக ஒரு படகுகளை, மிகப்பெரிய படகுகளை வாங்கி உபயோகம் பண்ணாங்க. பின்னாட்களில் சிறிது காலம் கழித்து அந்த படகுகளில் இயந்திர துப்பாக்கி ஏந்திய கடற்புலிகள் அதில் ஏறி அமர்ந்து சென்றார்கள். அதன் பிறகு அதன் படகுகளில் இயந்திர துப்பாக்கிகள் பொருத்தப்பட்டன. அதாவது மிஷின் கன் மவுண்டட் போட் அப்படிம்பாங்க. அப்படி அந்த படகுகள் மாறின. அதற்கு பின்னால் வந்து மிகப்பெரிய இராணுவ படகுகளை சொந்தமாக வாங்கினார்கள், சொந்தமாக செய்தார்கள் புலிகள். 1983 இந்தியாவில் பயிற்சி புலிகள் கொடுக்கும் சமயத்தில் அதற்கென்று அந்த பொருட்களை கொண்டு வருவதற்காக 1984 உருவாக்கப்பட்டது புலிகளின் கடற்படை. ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கடல் என்பது பிரம்மாண்டம், சமுத்திரம் என்றாலே மிக பிரம்மாண்டம். ஒரு கப்பற்படை உருவாக்குவது சாதாரண விஷயமே அல்ல. கிட்டத்தட்ட புலிகளுக்கு இணையாக இன்று 150 நாடுகளில் கூட இன்றைக்கு கப்பற்படைகள் இல்லை. புலிகள் எக்காரணம் கொண்டும் ஆள் கடத்தல், ரான்சம் அப்படிம்பாங்க, இதை ஆள் கடத்தி பணத்தை கேட்பது மற்றும் போதைப் பொருட்களை கடத்தி அதன் மூலம் பணம் சம்பாதிப்பது, அடித்து பிடுங்குவது போன்ற எந்த காரியத்திலும் ஈடுபட மாட்டார்கள் தமிழீழ விடுதலை புலிகள். முழுக்க முழுக்க மக்களின் பணத்தை நேர்த்தியான முறையில் செலவு செய்தார்கள். ஊழல் என்ற வார்த்தையே புலிகள் அமைப்பில் ஊழல் என்றால் தெரியவே தெரியாது. அதே சமயத்தில் சிக்கனமாக இருப்பாங்க. ஒரு தோட்டா கூட வீணாக செல்லக்கூடாது அப்படிம்பாங்க. ஒரு தோட்டா வெளியே போனால் அது காரியத்துடன் இருக்கணும். நிச்சயமாக ஒரு எதிரியை கொல்ல வேண்டும். ஒரு புலிகளின் ஒரு தோட்டாக்கு ஒரு சிங்கள காடை என்ற கணக்கில் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு சிக்கனத்தோடு ஊழல் இல்லாமல் நேர்த்தியாக அந்த ஆட்சியை செய்ததால் தான் இந்த கப்பற்படை என்பது சாத்தியமானது ஆனது. ஒட்டுமொத்த விடுதலை புலிகளின் அமைப்புக்கு தலைவராக பிரபாகரன் இருந்தார். கடற்புலிகளின் தளபதியாக, கப்பற்படை தலைவராக கர்னல் சூசை அவர்களும், அவர்களுக்கு உதவியாளர்களாக லெப்டினன்ட் கர்னல் கங்கை அமரன் அவர்களும், இன்னொரு உதவியாளராக லெப்டினன்ட் கர்னல் செலியன் அவர்களும், அது போக எண்ணற்ற கடல் புலிகளும் இதில் இருந்தாங்க. இவர்களுக்கு தலைமை இடம் வந்து முல்லைத்தீவாக விடுதலை புலிகளின் கப்பற்படைக்கு இருந்தது. இவர்களுடைய தாரக மந்திரம் வந்து கடலிலே காவியம் படைப்போம். இதுதான் வந்து அவருடைய தாரக மந்திரம். அநேக தாக்குதல்கள் தற்கொலை தாக்குதல்கள் நடத்தப்பட்டுச்சு. அப்போ அநேக படகுகளில் கடற்புலிகள், கரும்புலிகள் கிளம்பி செல்லும்போது எண்ணற்ற மக்கள் கடற்கரையிலிருந்து அவங்களுக்கு வந்து பிரியா விடை கொடுத்து அனுப்புவாங்க. மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகி ஆயுதங்களுடன் செல்லும்போது ஏக்கத்துடன் அந்த மக்களை பார்த்துவிட்டு அதே சமயத்தில் நெஞ்சுறுதியுடன் சென்று எதிரிகளின் பிரம்மாண்ட இலக்கை அழித்து அந்த கடலிலேயே கரைந்து போனார்கள் இந்த கடற்புலிகள். இவருடைய தாரக மந்திரம் கடலிலே காவியம் படைப்போம். இவருடைய தாக்குதலில் வந்து ஆதாரப்பூர்வமாக 29 லாங் மிலிட்ரி பட்ரோல் போட் மூழ்கடிக்கப்பட்டது. அதாவது 29 நீளமான இராணுவ ரோந்து படகுகள் முற்றாக கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்டது. 20 ஃபாஸ்ட் பட்ரோல் போட்டுமாக மிக வேகமாக செல்லக்கூடிய ரோந்து படகுகள் 20 முற்றாக மூழ்கடிக்கப்பட்டது. 4 துவாரா கிளாஸ் ஃபாஸ்ட் பட்ரோல் போட் முற்றாக மூழ்கடிக்கப்பட்டது. இந்த 4 துவாரா கிளாஸஸ் போட்டை செய்தவர்கள் வந்து பிரம்மாண்டமானது செய்தது வந்து இஸ்ரேலுடைய அரசாங்கம். 4 இலங்கை அரசு வாங்கி பயன்படுத்தினாங்க. ஒரே வருஷத்துல இந்த 4 நவீன படகுகளை 2 மூழ்கடிச்சாங்க. மீதம் இருக்க ரெண்டையுமே அதற்கடுத்து மூழ்கடிச்சாங்க. இஸ்ரேல் மிக பிரமித்து போய் பார்த்தது. இந்த இஸ்ரேலுடைய 4 துவாரா கிளாஸ் படகுகள் மூழ்கடிக்கப்பட்டது தமிழீழ விடுதலை புலிகள் மட்டும்தான் மூழ்கடிச்சது. அதற்கப்புறம் 3 கன் போட்ஸ் மிகப்பெரியதை மூழ்கடிச்சாங்க. 2 மிகப்பெரிய லார்ஜ் சர்வலன்ஸ் கமாண்ட் ஷிப் அப்படிம்பாங்க, உளவு பார்க்கும் பிரம்மாண்ட கப்பல்கள் 2 மூழ்கடிக்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய ஃப்ரைட் அப்படிம்பாங்க சரக்கு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டது. இதெல்லாமே வந்து அந்த கடலில் சுத்தமாக மூழ்கடிக்கப்பட்ட கப்பல்கள் மற்றும் படகுகள். தாக்குதலுக்கு ஆளானது எண்ணற்ற படகுகளும் தாக்குதலுக்கு கப்பல்களும் கடற்புலிகளின் தாக்குதலுக்கு இலக்காக அமைஞ்சது. சோழர்களுக்கு அடுத்து அந்த கடற்பகுதியை கையகப்படுத்தி அந்த சமுத்திரங்களை அதிர வைத்தது தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பற்படையினர் தான். இது வந்து நான் வந்து ஒரு சிறிய முன்னோட்டமாக இந்த கடற்புலிகளை பற்றி பேசியிருக்கேன். மிக பிரம்மாண்ட தாக்குதல் அநேகம் நடத்தியிருக்காங்க. நிச்சயமாக ஒவ்வொரு தமிழர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒன்றை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். 19ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 1995வது வருஷம் சமாதான பேச்சுவார்த்தை முடிந்து தலைவர் அவர்களால் இனி சமாதானம் கிடையாது என்று அறிவிக்கப்பட்ட நாள் SLNS Surya மற்றும் SLNS Ranasuru இந்த இரண்டு போர் படகுகள் அந்த திரிகோணமலை பகுதியில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக ஒரு மாபெரும் தாக்குதலை இலங்கை அரசு எதிர்பார்த்தாங்க விடுதலை புலிகளிடமிருந்து. அப்போ இந்த கப்பல்கள் தாக்கப்படும் என்று சொல்லி கடலிலே மிதக்க விடாமல் அதை திரிகோணமலை துறைமுகத்தின் ஓரத்தில் நங்கூரமிட்டு நிறுத்தி வச்சிருந்தாங்க. நிச்சயமாக தாக்குதல் என்று தெரியும். அதனால இது கிட்டத்தட்ட ஒளித்து வைத்து மிகப்பெரிய பாதுகாப்புடன் அந்த இரண்டு பிரம்மாண்ட படகுகள் நின்றுச்சு. அப்ப இதை தாக்கி அழிக்கும் நோக்கில் 4 விடுதலை புலிகள், கடற்புலிகளின் கரும்புலிகள் 4 பேர் ஆயுதங்களை வெடிமருந்துகளை தங்களோடு எடுத்து வந்து பக்கத்தில் வந்தால் நிச்சயமா தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய போர்க்கப்பல்கள் பிற கப்பல்கள் ரோந்து சுத்திட்டு இருக்கு. நிச்சயமாக படகுகள் சென்று அடைய முடியாது. அப்போ தவளை வீரர்கள் ஃப்ராக்மேன், அந்த கோட்பாடின்படி நீண்ட தொலைவிலிருந்து கடலுக்குள் குதித்து வெடிபொருட்களை தங்களோடு கட்டிக்கொண்டு பத்திரமாக 4 பேரும் வந்து அந்த 4 பேரில் 2 பெண் கரும்புலிகள் நீந்தியே வந்து பல கிலோமீட்டர் நீந்தியே வந்து அந்த SLNS Surya மற்றும் SLNS Ranasuru அந்த மிக பிரம்மாண்ட இராணுவ ஆயுதம் உள்ள படகுகளின் கீழ் அந்த வெடிபொருளை பொருத்தி மிகப்பெரிய அளவில் வெடிக்க வைத்தார்கள். அவர்களும் அதனுடன் சேர்ந்து வெடித்தார்கள். அவங்களும் சேர்ந்து டெட்டனேட் பண்ணாங்க. அந்த 2 பிரம்மாண்ட கப்பல்களும் தாக்குதலை எதிர்பார்த்து மிக பத்திரமாக இருந்த வேளையிலுமே இந்த கடற்புலிகள் முன்னால் அதெல்லாம் எடுபடாம கரும்புலிகள் இரண்டு ஆண் கரும்புலிகள், 2 பெண் கரும்புலிகளால் முற்றாக மூழ்கடிக்கப்பட்டது. பிற்காலத்தில் வந்து இலங்கை காடை இராணுவத்தின் பேடி இராணுவத்தின் டைவர்ஸ் அவங்க உள்ள கூஸ் தேடும்போது 12 உயிரிழந்த சிங்கள இராணுவ காடையின் உடலை கைப்பற்றினாங்க. 4 கரும்புலிகளின் உடலை கைப்பற்றினாங்க. அதில் 2 பேர் பெண்களாக இருந்தாங்க. 22 பேர் மிகப்பெரிய காயத்துக்குள்ளானாங்க. அந்த 2 பிரம்மாண்ட போர் படகுகளுமே முற்றாக மூழ்கி போனது. இவருடைய தாக்குதலை வந்து கேட்க கேட்க மிக பிரமிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இவர்களுடைய படகுகள் பின்னாட்களில் வந்து புலிகளே அவருக்கு தேவையான படகுகளை செய்வதும் நீர்மூழ்கி கப்பல்களை செய்வது என்றுமே அவர்களே அதெல்லாம் மாற்றி செஞ்சாங்க.
கடற்புலிகளை பற்றி ஒரு சிறிய முன்னுரை மட்டுமே நான் இன்னைக்கு பேசியிருக்கேன். நிச்சயமாக ஒவ்வொரு பிரம்மாண்ட தாக்குதலை பற்றியும் பேசுகிறேன். முன்னுரையை சொன்னதை திரும்ப சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் நமது கடற்படை கப்பல்கள் மீண்டும் நமது கடலில் மிதக்கும். பின்னர் நமது இளைய தலைமுறையினர் நமது கடலில் அச்சமின்றி சுதந்திரமாக சுற்றி திரிவார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நன்றிகள்.